Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்குங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு டான் டான் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்கிறதுனால அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள். இன்னைக்கு தேய்பிறை ஏகாதசி தினம்ங்க. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல மிகச்சிறப்பான வகையில புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை மதியம் 1:49 வரை இருக்குதுங்க. அதன் பிறகு ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவானும் 4ஆம் இடத்திற்கு வந்து சேர்ந்து 3 கிரக சேர்க்கையாக மாறிவிடுகிறார். ஸோ இது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமாக ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் ராசி அதிபதியையும் ராசியையும் குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. 5ஆம் இடத்துல சூரியன் மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது, நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே சேர்த்து இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தருங்க. நீங்க ஆர்வமே காட்டியிருக்க மாட்டீங்க. நீங்க முயற்சிகள் அப்படியே சும்மா லைட்டாக செஞ்சுட்டு விட்டுருப்பீங்க. இன்ட்ரெஸ்டே இல்லாமல் செய்த சில வேலைகளில் கூட அதிகமான வெற்றிகளை பெற்று அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மேலும் உங்களது காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கூட நீங்க முயற்சி செய்து கொண்டு அவ்வப்போது ட்ரை பண்ணிட்டு தோல்வி அடைந்த காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்து முடியாத காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிருங்க. ஸோ காரிய வெற்றிகள் அனுகூலமான இந்த நாளில் நீங்க பயன்படுத்தி கொண்டு ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களை மீண்டும் ஒரு முறை முயற்சிக்க சொல்லி நம்ம ட்ரை பண்ண பார்க்க சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அதனால உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. காரிய அனுகூலம் நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினங்க. அதனால முயற்சி செய்யறதுல தவறு கிடையாது. முயற்சித்து பாருங்கள், நல்ல வெற்றிகளை கண்டிப்பாக நீங்க பெற முடியும். அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்க செய்யலாங்க. உங்க குடும்பத்துக்காக ஏதாவது முயற்சி செய்றீங்களா, செய்யலாம். உங்க வேலை வாய்ப்புக்காக ஏதாவது செய்றீங்களா, தாராளமாக செய்யலாம். உங்க வியாபாரத்துக்காக ஏதாவது முயற்சி செய்றீங்கன்னா அதையும் நீங்க செய்யலாங்க. எந்த விதமான முயற்சிகளா இருந்தாலும் நீங்க தயங்காம மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுக்கு நல்ல நேரம் கைகூடி வந்திருக்குங்க. நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க ஆர்வமே காட்டாத விஷயங்களை கூட நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க.
மகிழ்ச்சியான ஒரு நாள், எல்லா முயற்சிகளும் கை கொடுக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. பழைய பாக்கிகள் இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் வசூலாகுங்க. அதனால பழைய பாக்கிகள் ஏதாவது தரணும், யாராவது பணம் தரணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்கும். இந்த தினம் வீட்டுக்கு தேவையான சில அத்தியாவசியமான பொருட்கள், அது ரொம்ப காஸ்ட்லியான ரொம்ப விலை உயர்ந்த பொருட்களாக கூட இருக்கலாங்க, ஆடம்பரமான பொருட்களாக கூட இருக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பொருட்சேர்க்கை ஏற்படும். உங்களுக்கு பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையும் அமைதியாக இருக்கும். சமுதாய பணிகளில் நல்ல ஒரு கெத்து காட்டக்கூடிய நல்ல சூழல் உங்களுக்கு உருவாகிறதுங்க. எனவே முயற்சிகளை வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறது தவறு கிடையாது. உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இந்த தினம் உங்களது வேலைகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்களது பணிகளை ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்க செக் பண்ணிட்டு நீங்க ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்றது நல்லது. பிளான் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் அது மூலமாக உண்டுங்க. மேலும் பணிகளை கொஞ்சம் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணணுங்க. உங்க காரியங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால் போதுமானது. நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு எந்த வேலைகள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கும், எதுல வந்து பண வருமானம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றத நீங்க பார்த்து அதில் ஒர்க் பண்றது இன்னைக்கு புத்திசாலித்தனமான ஒரு வேலைப்பாடாக இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் வளர்ச்சி பெறணும் அப்படின்னா அதற்கு உங்களுடைய நண்பர்கள் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் உதவி மூலமாக தொழில் வளர்ச்சி அபாரமாக கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு அவரை நீங்கள் பிரிந்து தள்ளி இருக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாங்க. எனவே உங்க காதலரை நீங்கள் ஃபோன் பண்ணியாவது கான்டாக்ட் பண்ணி இன்றைய தினம் நீங்கள் வந்து அவருடன் பேசுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது புரிதல் ரொம்ப அவசியங்க. உங்க காதலர் உங்க கூட இல்லைன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு மணித்துளிகளும் வந்து பல நாட்களாக உங்களுக்கு தெரியலாம். எனவே காதலர் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சிறப்பான நன்மைகளை பெற உங்க காதலரை கான்டாக்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் பெரிய பிரச்சனையா நினைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பெரிய கஷ்டம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறதுனால தான் அது உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து பலவீனப்படுத்துது. அந்த மாதிரி எண்ணங்களை வந்து தூர போடுங்க. உங்க பிரச்சனைகளும் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, இது ஈஸியா முடிக்க முடியுன்ற எண்ணத்தை மனசுல வளர்த்துக்கங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் அதன் மூலமாக இருக்குங்க. நல்ல தன்னம்பிக்கை உங்களுக்கு அதன் மூலமாக மேம்படும். தன்னம்பிக்கை என்பது மூன்றாவது கை, அது உங்களுக்கு சிறந்த பலம் வாய்ந்த ஒரு கையாக அமையுங்க. இப்பொழுது பெரிய பெரிய வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள் உங்களது பணத்தை முதலீடு செய்யும் போது கொஞ்சம் சிந்தனையோடு செயல்படுங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட் வராங்க, விருந்தினர்கள் வராங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீங்க ரொம்ப கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எப்படியெல்லாம் பயணங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா பயணங்களுக்கான வாய்ப்புகளை கண்டறிந்து அதை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். இப்பொழுது பழைய விஷயங்களை நீங்க வந்து டிஸ்கஸ் பண்றதுனால சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நகைச்சுவையா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரையாவது கேலி கிண்டல் பண்றதோ அல்லது பழைய விஷயங்களை நீங்க வந்து சோகம் தரக்கூடிய விஷயங்களை வந்து சொல்றதோ செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக சில வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதை தவிர்த்து விடுங்கள். குடும்ப வாழ்க்கையில உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிஞ்சுக்கல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அவர்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக கொஞ்சம் மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்யும்போது கவனம் வேண்டுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு நல்ல பாராட்டுகளை நீங்கள் பெற முடியும். உங்க வேலையில கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க வீட்டு குழந்தைகள் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு தெரிந்த குழந்தைகள் மூலமாகவோ உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் வந்து இரண்டு விதமான கலர் வந்து பயன்படுத்திக்கலாங்க. என்னென்ன கலர்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு எந்த வேலையில நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்கிறத யோசனை செய்து அந்த வேலையில கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க வேலையில கொஞ்சம் கவனம் செலுத்தீங்கன்னா நல்ல லாபம் உண்டு. உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும், திருமணங்கள் அது எதிர சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ஈடுபாடு உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக வெற்றிகளும் உண்டுங்க. யாரெல்லாம் பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே உதவி செய்வாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன காரியங்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாத்தையுமே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போது இருக்குங்க. உங்க வீட்டு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான சூழல் ஏற்படும். எனவே குழந்தைகளோட நேரத்தை நீங்க செலவிடுவது உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொண்டு வந்து தருங்க. உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க கணத்தின் மூலமாக சில சங்கடங்களை தவிர்க்க முடியும். நல்ல வெற்றிகளையும் பெற முடியுங்க. புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும், அவசரப்படக்கூடாது. முதலீடுகள் முடிந்த அளவுக்கு நல்ல அனுபவத்தை பயன்படுத்தி செய்வதாக தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு உங்களோட செயல்பாடுகள் சிறக்குங்க. அதனால நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.